வணக்கம் ஐயா. நான் வந்து இந்த ALP ஜோதிட முறை பேசிக் இந்த முறையில் சேர்ந்து கிளாஸில் சேர்ந்து நான் கற்றுக்கிட்டு அதனுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முதல் முதல்ல வந்து நான் வந்து பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு என்னுடைய நன்றிகளும் என்னுடைய வணக்கங்களும் அவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா முக்கியமாக அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் அமைச்சு கொடுத்து மற்றவங்களுக்கு அதை பகிர்ந்து கொடுத்து அந்த அனுபவத்தை எல்லாரும் உணர வேண்டும் என்று அவருடைய உள்ளம் நினைத்ததற்கு என்னுடைய நன்றிகள். அதாவது இந்த உலகத்தில் ஆக்சுவலி ஒருத்தருக்கு தெரிஞ்சால் அந்த தெரிஞ்சாதை மற்றவங்க பகிர்ந்துக்க மாட்டாங்க. அதுதான் இந்த உலகம் இப்போது. ஆனால் இப்படி ஒரு உலகத்தில் நம்ம pothuvudaimoorthy ஐயா அவர்கள் அவருக்கு தெரிந்ததை எல்லோருக்கும் பகிரணும், அதை வந்து எல்லோரும் உணரணும், எல்லோரும் நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிற ஒரு மனம் அவருக்கு இருக்கிறதுனால அவருக்கு கூட கோடி நமஸ்காரங்கள். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து இந்த கோர்ஸில் எப்படி நான் உள்ளே வந்தேங்கிறதுக்கு சின்ன ஒரு இது. அதாவது என்னுடைய பையன் வந்து இப்போது ஒரு 30 வயசுக்கு நடக்குது. நான் வந்து அவனுடைய ஜாதகத்தை ஒரு 20 வயசுலேயே போய் 2-3 பேர்கிட்ட கொடுத்து அது பார்க்கும்போது அவங்க எல்லாமே பையன் ரொம்ப நல்லா இருப்பான், அவன் வந்து ஃப்யூச்சரில் நல்லா இருப்பான், அவங்க வந்து கீழே 100 பேர் வேலை செய்வாங்க, அந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்குது, இப்போ கொஞ்சம் தடையாக இருந்தால் கூட அப்புறம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ 30 வயசு வரைக்கும் நானும் பார்க்குறேன், அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இது வரைக்கும் நடக்கலை. அவன் வந்து இப்போ 32 வயசு ஆகுது அவனுக்கு. ஆனாலும் ஒரு நல்ல ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டோ ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸோ எதுவுமே இன்னும் அமையாமல் இருக்குது. அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அப்போ வந்து நான் நினைப்பேன், எந்த இப்படி சொல்கிறேன், 3-4 பேர்கிட்ட பெரிய ஜோசியர்கள் தான், அவங்களும் நல்லா கரெக்டாக சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி தான் சொன்னாங்க, ஒரே மாதிரி தான் சொன்னாங்க. இப்படி இருந்தும் ஏன் இப்படி இவன் கஷ்டப்படுறான், எதனால், எந்த ரீசன்னால இவனுக்கு இப்படி இருக்குது, இவன் எப்படி முன்னுக்கு வருவான், அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் என் மனசில் ஓடிட்டு இருந்தது. அப்போ தான் என்னுடைய கூட ஒர்க் பண்ணுறவர்கிட்ட அப்பப்போ ஏதோ சொல்லுவேன். அவர் வந்து அசலகுமார்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், இந்த மாதிரி ALP இது இருக்குது, கிளாஸ் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், அங்கே ஜாயின் பண்ண பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம், அவங்களும் சொல்லுவாங்க, நீங்களும் ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் இந்த கிளாஸில் நான் ஜாயின் பண்ணேன். ஸோ இதை ஜாயின் பண்ணாலுமே இதை புரிஞ்சுக்கிட்டேன் நான், எவ்வளோ நல்லா இந்த எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுது. இந்த சென்ஸை அந்த கோர்ஸ் டிசைன், அதாவது இந்த கோர்ஸை வந்து எப்படி வேணாலும் நடத்தலாம், ஆனால் இந்த கோர்ஸுக்கு வந்து இப்படி தான் நடத்தணும். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் என்ன சொல்லணும், ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது என்ன சொல்லணும், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது என்ன கற்றுக்கலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த கோர்ஸை டிசைன் பண்ணி அந்த கோர்ஸ் நடத்துறதுக்கு நல்ல ஆசிரியர்கள், அதாவது டெடிக்கேட்டட், அதாவது ஃபுல் கமிட்மெண்ட் உள்ள ஆசிரியர்கள், நாலேஜ் உள்ள ஆசிரியர்களை அமைச்சு அந்த மூலியமாக அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் கம்ப்ளீஷனுக்கு இருக்குது. அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு pothuvudaimoorthy ஐயா அவர்கள் நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது வந்து இந்த ஆசிரியர்கள் நடத்துறவர்களும் ரொம்ப, அதாவது கமிட்மெண்ட்டோடு நடத்துகிறாங்க. அதாவது அவங்க லெவல் வந்து பிஹெச்டி லெவலாக இருந்தால் கூட, எங்கள் லெவல் வந்து எல்கேஜி லெவலாக இருந்தால் கூட, அந்த லெவலுக்கு இறங்கி வந்து என்னென்ன டவுட் இருக்கோ அது பொறுமையாக கேட்டு அதை வந்து நடத்தி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை நடத்தி கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து அந்த கோர்ஸ் நடத்தும் போதே அந்த டிசைன்லேயே உங்களுக்கு அங்கங்கே கேப் இருக்குது. இந்த சென்ஸ், அதாவது இப்போ ஒரு ஆதிபத்தியங்கள் அப்படிங்கிற போது நட்சத்திர ஆதிபத்தியங்கள் இல்லை லக்னாதிபதி அதில் அந்த ஆதிபத்தியங்கள் இருக்கும்போது ஜென்ரலாக கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 2 நாள் கேப் கொடுத்து அந்த கேப்பில் எல்லா ஜாதகங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதுலேருந்து புரிதல் வர மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எனக்கு ஆக்சுவலி வேலை எடுத்ததுனால இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறது தான், அதுக்கப்புறம் நான் வந்து டெடிகேட் பண்ண முடியல. இருந்தாலும் அந்த கிளாஸை ஃபுல் அட்டென்டிவாக பண்ணதுனால நான் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஜாதகங்களை எடுத்து எடுத்து நான் ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும். அது பண்ணும்போது எனக்கு நல்ல புரிதல் வந்து இன்னும் நல்லா இதுவாகும். ஸோ இந்த கோர்ஸ் டிசைன், அதே மாதிரி ஆசிரியர்கள் நடத்துகிற விதம், இது எல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட் இந்த கோர்ஸில் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு ஆசிரியர்களுக்கு சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். மூணாவது வந்து கோச்சு, அதாவது சப்போர்ட்டு கோச்சும் கொடுத்துருக்காங்க. அந்த கோச் வந்து எப்போ கேட்டாலும் அவர் வந்து உடனே பதில் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு டெடிக்கேட்டட் கோச்சஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது நான் வந்து ரொம்ப பயன்படுத்துறது கூட நான் எப்போ கேட்குறேனோ அப்போ சாருக்கு அந்த கோச்சுக்கு அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது, நடுவில் அவர் ட்ராவல் பண்ணதுனால எதுவும் சம் ப்ராப்ளம் இருந்தது. அப்படி இருந்தால் கூட அவர் சொல்கிறார், நீங்கள் ரூலில் ஏதோ டவுட் இருந்தால் உடனே கேளுங்க, பரவாயில்ல, எனக்கு வந்து சரியில்லைன்னா கூட பரவாயில்ல அதுபடின்னு சொல்லி அவர் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டீம் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் தான் ரொம்ப அதனால் பயன்படுகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கோச்சிங் கொடுக்கறது ரொம்ப அபூர்வம், எங்கேயுமே கிடைக்காது. அது ஒன்று. அப்புறம் இது தவிர சில இம்பார்ட்டண்ட், அதாவது நியதிகள், அதாவது உலகத்தில் எப்படி வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு சில எக்ஸாம்பிள் சில சொல்லியிருக்காங்க. அதாவது பலன்கள், ஜாதகம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வாழ்க்கையில் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 2-3 விஷயங்கள் ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. அது என் மனசுலையும் ஆணித்தரமாக பதிஞ்சிடுச்சு. அதாவது ஒன்று ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் வரேன். ஒன்று வந்து பேச்சு. அதாவது pothuvudaimoorthy அவர்கள் ஒரு 10 நிமிஷம் பேசினாலும் அதில் எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறார் சார். அதாவது அதில் ஒரு இது நான் கேட்டது வந்து என்னன்னாக்கா, அந்த பேச்சு. அதாவது நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு சொல்லும் கர்மா, அந்த கர்மா உங்களுக்கு திருப்பி வரும். அதாவது பார்த்து பேசுங்க. அதாவது ஏதோ ஒன்று ஏனோ தானோன்னு பேசக்கூடாது, மற்றவங்களை பற்றி பேசக்கூடாது. மற்றவங்களுக்கு பேசுறதுக்கு நமக்கு என்ன ரைட் இருக்குது? அது ஏதோ பேசினா தப்பாக பேசக்கூடாது, நல்லதாக பேசலாம். பட் தப்பாக இன்னொருத்தரை பற்றி பேசுறதுக்கு நமக்கு ரைட் கிடையாது. அது அந்த கர்மா வந்து நமக்கு திருப்பி வரும். அதுக்கு